ஓம் சாய்ராம். tamil புத்தாண்டோட முதல் நாள் சித்திரை ஒன்று அன்னைக்கு காலையில் நீங்கள் கண் விழிச்சிடும் இந்த பொருட்களை பார்த்து விட்டாலே போதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையே இருக்காது. இந்த பொருட்களை மட்டும் பார்த்துட்டாலே போதுங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு மிகச்சிறப்பான ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு பொன்னான ஆண்டாக பணம் பல வழியிலிருந்து வந்து சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியும் போது வந்து நீங்க ஒரு பணக்காரராக ஒரு சந்தோஷமான ஒரு ஆண்டாக உங்கள் மனதில் என்றுமே நிலைத்திருக்கும் ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமையும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இது செய்யறதுக்கு உங்களுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுலாம் ஆகாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துக்கொண்டே இந்த பரிகாரத்தை செய்து விடலாம். இது பார்த்தீங்கன்னா பரிகாரம்னு கூட சொல்ல முடியாது. காலையில் எழுந்த உடனே நீங்கள் இந்த பொருட்களை மட்டும் பார்த்தாலே போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு ஆண்டாக மாறும். இருக்க கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாம். பணமும் பல வழியிலும் வந்து நீங்களும் வசதி வாய்ப்போட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல செல்வாக்கோட வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருடத்தோட முதல் நாள் துவங்கும் போதே நல்ல முறையில் துவங்கிட்டீங்கன்னா அந்த வருஷம் முழுவதும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம முதல் நாள் எழுந்த உடனே நமக்கு பிடிச்ச கோயிலுக்கு செல்வது, வீட்டில் பூஜைகள் செய்வது, நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்து நல்ல காரியங்களை பேசுவது அப்படின்னு நம்ம ஒன்னாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் நல்லதாகவே பார்த்து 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 செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி வருடத்தோட முதல் நாள் நீங்கள் கண் விழிக்கும் போது இந்த பொருட்களை பார்த்து விட்டால் போதும், வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்கிற ஒரு பேச்சே இருக்காதுங்க. வீட்டில் வந்து சந்தோஷமும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்பவுமே இருக்கும். அப்படி என்ன பொருட்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். சித்திரை ஒன்று அன்னைக்கு காலையிலும் கண் விழிச்சதும் நீங்கள் முதன் முதலாக பணத்தை பார்த்தால் அந்த வருடம் முழுவதும் உங்கள் கையில் பணத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் பணம் வரும் அப்படிங்கிறது ஐதீகம். பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியில மட்டும் இல்லாமல் பல வழியிலிருந்து வந்து உங்களுக்கு சேரும். அதனால உடனே காலையில முதன் முதலாக பணத்தை பாருங்கள். இதுக்கு என்ன செய்யலாம்? நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி பக்கத்துல வந்து பணத்தை வைத்து விட்டு தூங்குங்கள். காலையில எழுந்த உடனே அந்த பணத்தை எடுத்து விட்டு பாருங்கள். ஒன்னாம் தேதி நீங்க முதல் முதலாக பணத்தை பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எந்த ஒரு பண தட்டுப்பாடுமே இருக்காது. நீங்க எப்பெல்லாம் கண் காலையில கண் விழிக்கும் போது பணத்தை பார்க்கிறீர்களோ அவ்வளவு அவ்வளவு உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்குங்க. அடுத்ததாக நீங்கள் பார்க்க வேண்டியது பொருள் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூங்க. ஆமாங்க, தாமரை பூ வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு ரொம்பவே உகந்தமான பொருள். ஏன்னா தாமரையும் மகாலட்சுமி ஒன்று தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஐதீகத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால தாமரை மலரை வந்து முதல் நாள் வாங்கி உங்களோட பெட்ரூம்ல வச்சிருங்க. புத்தாண்டன்று காலையில் கண் விழித்ததும் அந்த தாமரை மலர் பூவை பார்த்தாலே போதும், உங்களுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் முழுமையாக கிடைக்குங்க. சரிங்களா? ஆனால் இப்படி நீங்கள் பார்த்த மலரை வந்து கண்டிப்பாக பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது நீங்கள் பார்க்கறதுக்காக மட்டும் வச்சுங்க. காலையில் கண் விழித்ததுமே தாமரை மலரை பார்த்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பணத்திற்கு தட்டுப்பாடுங்கிற ஒரு பேச்சே இருக்காதுங்க. பணம் வந்து பல வழியிலிருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கடன் சுமையும் குறையுங்க.
அதே போல் நீங்கள் தூங்கி எழுந்ததும் சரி, இதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னா நீங்கள் தூங்கி எழுந்ததும் சுவாமி படங்களை தரிசித்தால் மிகவும் விசேஷம். அதுக்காக சாமி படங்களை வந்து பெட்ரூம்லாம் கொண்டு வந்து வைக்காதீங்க. தூங்கி எழுந்ததும் நேராக போயிட்டு உங்கள் வீட்டில் எங்கே சாமி படம் வச்சிருக்கீங்களோ அங்கே போயிட்டு சாமி படங்களை பாருங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கடவுளோட அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் வந்து விளக்கு எரியிற தீபங்களை பார்த்தாலும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால் வீட்டில் யாராச்சும் காலையில் எழுஞ்சிட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருந்தாலும் சரி, அந்த விளக்கை போய் நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே வெள்ளை குதிரையை பார்த்தால் நல்லது. குதிரைன்னு நினைச்சோன்னே போயிட்டு ஓடுற குதிரையெல்லாம் பார்க்கணும்லாம் தேவையில்லை. குதிரை படத்தை பார்த்தாலே போதும். அதே போல ஏழு குதிரைகள் படத்தை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வையுங்கள். அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து நல்ல விஷயங்களை கொண்டு வரும். அப்படி ஏழு குதிரைகள் ஓடுவது போல இருக்கும் அந்த படத்தை பார்த்தாலும் மிக மிக விசேஷம். சரிங்களா? இப்போ நீங்க வியாபாரம் செய்யல, வேற தொழில் தான் பண்றீங்க அப்படின்னா, இல்ல வேலைக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பசுவினோட படத்தை பார்க்கணும். அதாவது கோமாதா படத்தை பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்களா? கோபுர தரிசனம் காண வாய்ப்பு இருப்பவர்கள் கண்டிப்பாக தூங்கி எழுந்ததும் கோபுர தரிசனத்தை பாருங்கள். சாதாரணமாகவே கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படிம்பாங்க. அதனால வருஷத்தோட முதல் நாள் எழுந்த உடனே நீங்கள் கோபுரத்தை பார்த்தால் அதற்கான அதிர்ஷ்டத்தை சொல்ல வேண்டியதே தேவையில்லை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து மிகப்பெரிய அளவில் வருங்க. சரி, வேற என்னெல்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் தங்கம் வெள்ளி நகைகள் வைத்திருந்தால் இரவு தூங்குவதற்கு முன்பாக எப்படி நீங்க பணத்தை பக்கத்தில் வச்சுட்டு தூங்குறீங்களோ அதே போல தங்க நகையோ வெள்ளி நகையோ பக்கத்தில் வைத்து விட்டு நீங்கள் காலையில் கண் விழித்ததும் அந்த தங்க நகை அல்லது வெள்ளி நகையை பார்க்க வேண்டும். பார்க்கணும்னா இப்ப சொன்ன எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும்னா அப்படியே பார்த்துட்டு அப்படியே விட்டக்கூடாதுங்க. பார்த்துட்டு நீங்க பணத்தை பார்த்தாலும் சரி, தங்க நகை வெள்ளி நகை எது பார்த்தாலும் சரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எனக்கு மிகச்சிறப்பாக இருக்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பணம் சேரணும், நிறைய நகை சேரணும், இருக்க கடன்லாம் தீரணும், வீட்டில் வந்து பணம் வந்து சேரணும் அப்படின்ட்டு நீங்கள் மனதார அந்த மனசில் ஃபீல் பண்ணிக்கிட்டே உங்களுக்கு நிறைய பணமும் நகையும் வந்து சேர மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலே போதும். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான பலனை கொடுக்குங்க. இதில் எதுவுமே உங்களால் செய்ய முடியலனாலும் பரவாயில்ல, தூங்கி எழுந்த உடனே சூரிய தரிசனமாச்சும் செய்யுங்க கண்டிப்பாக. சரிங்களா? நீங்கள் சூரிய தரிசனம் செய்தாலே போதும், உங்களுக்கு எல்லா விதமான ஒரு பலன்களும் கிடைக்குங்க. காலையில் எழுந்த உடனே நேராக போயிட்டு சூரிய நமஸ்காரம் செய்து விடுங்கள், அவ்வளோதாங்க போதுங்க. சரி, சூரியன் உதைக்கலப்பா அப்படின்னாலும் பரவாயில்ல, கிழக்கு பார்த்து சூரியன் உதிக்கக்கூடிய திசையை பார்த்து இந்த வருஷம் முழுச எனக்கு நல்ல நிலைமையில் இருக்கணும், பணம் வந்து பல வழியிலும் வந்து சேரணும், நல்ல ஒரு ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு மட்டும் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சூரிய பகவானோட அருள் முழுமையாக கிடைக்கும். சூரியனை வந்து சூரிய உதயத்தின் போது பார்த்தால் மிக மிக அற்புதமான பலன்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாங்க. அதே போல வருஷத்தோட முதல் நாள் நீங்கள் சாப்பிடக்கூடிய பொருள் வந்து மிக மிக முக்கியம்.
சரிங்களா? அன்னைக்கு காலையிலையும் நீங்கள் வந்து, எனக்கும் அந்த பழக்கம் இருக்குது, காலையில எழுந்திரிச்சோன்னே காஃபி டீ குடிக்கணுன்ட்டு. அன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் தேனை முதல் முதலாக சாப்பிடுங்கள். சரிங்களா? தேன் பாட்டில் ஒன்று வாங்கி வச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னே சும்மா கொஞ்சோண்டு ஒரு தேனை மட்டும் எடுத்து ஒரே ஒரு ஸ்பூன் இருந்தாலும் போதும், அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா தேனுக்கு வந்து அந்த மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் கிடைக்குது. ஏன்னா தேன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலும் கெட்டு போகாத பொருள். சரிங்களா? அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த அந்த தேனை நீங்கள் வருடத்தின் முதல் நாள் முதலாக சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சமே கிடைக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா எப்பவுமே நல்லா தெரிஞ்சுங்க, காலையில எழுந்த உடனே ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையோட எழுந்துச்சு நம்ம ஒரு பொருளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? அதே போல வருடத்தின் முதல் நாளான பணம், நகை, வெள்ளி நகை, தங்க நகை, இப்படி நீங்க வந்து உங்களுக்கு இப்ப சொன்ன பொருட்களை எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதுமாகவே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடே வராது. அதே போல முதல் வேலையாக எழுந்த உடனே ஒரே ஒரு ஸ்பூன் தேனாச்சும் சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தித்திப்பான ஒரு ஆண்டாகவே இருக்கும். பணத்தை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க வேண்டும், நகையை பார்க்கும் போதெல்லாம் நகை சேரணும்ட்டு கடவுளை வந்து மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய கஷ்டங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தீர்ந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது கண்டிப்பாக மிகப்பெரிய பணக்காரராக வேண்டும் என்று அந்த கடவுளை வேண்டிக் கொண்டு முதல் வேண்டுதலாக கூடிய வேண்டுதல் வந்து கண்டிப்பாக பலிக்குங்க. கண்டிப்பாக இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு மிக சிறப்பான உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாத உங்களுக்கு பொன்னான அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இதுக்காக நீங்க ஆயிரக்கணக்கில் செலவெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தாங்க செய்ய போறோம். கண்டிப்பாக அந்த நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஆண்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.